நம் மன்னர்களில் பல பேர் தமிழுக்காக எவ்வளவோ நன்மைகள் செஞ்சுருக்கிறாங்க. பாண்டிய மன்னர்கள் தமிழுக்காக சங்கமே வச்சிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட மன்னர்களில் மூன்றாம் நந்திவர்மன் கொஞ்சம் வித்தியாசமானவர். தமிழுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தவர். ஆமாங்க, தமிழுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்துருக்கிறார். அதனால்தான் நந்தி கலம்பகம் உருவாச்சு. அந்த மன்னர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேணாமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது தமிழ் குயில் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலி உடனே வந்து உங்களை சேரும். வாங்க இந்த காணொலியை பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வரலாறு சிறப்பு மிக்க ஒரு பகுதி. இந்த பகுதியில் வந்து பாண்டியர் மன்னர் வந்து போரிட வராப்புல, அதாவது சேரர் சோழர் துணையோடு அந்த மன்னர்களை எதிர்த்து ஒரு மன்னர் வந்து பல்லவ மன்னர் வந்து வெற்றி கொடி நாட்டின இடம் தான் இந்த இடம். இந்த இடம் எந்த இடம்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? வாங்க அப்படியே இன்னும் கொஞ்சம் பயணப்படுவோம். இதுதான் தெள்ளாறு. தெள்ளாறு வந்துட்டோமா? இப்போ அந்த மன்னரோட பேர் என்னன்னு தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த தெள்ளாறு பகுதியில் அந்த மன்னருடைய பேரோட ஒரு கல்லூரியே இயங்குது. ஆமாங்க, ராஜா நந்திவர்மன் தான் அந்த மன்னன்.
இந்த தெள்ளாறு மிகவும் பழமையான ஒரு கிராமம். இந்த மூன்றாம் நந்திவர்மன் தன்னுடைய உயிரை கொடுத்து தமிழை காத்திருக்காரு. அதுவும் அந்த உயிரை எடுக்கிறதுக்கு தன்னுடைய தம்பியே முயற்சி செய்திருக்கிறாரு. அந்த வரலாறை நம்ம அப்படியே போகும்போது இந்த கிராமங்கள் தோறும் பயணப்பட்டுக்கிட்டே பார்க்கலாம். இன்றைக்கி இருக்கிற நந்தி கலம்பகம் அது உருவாகிறதுக்கு தன்னுடைய உயிரை கொடுத்து தமிழை காத்த அந்த மன்னரோட வரலாறு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும்.
இந்த பகுதியில் நம்ம வந்து அந்த மூன்றாம் நந்திவர்மனுடைய வாழ்க்கையை தான் பார்க்க போகிறோம். அவருடைய வாழ்க்கை காலம் வந்து கிபி எட்நூற்றி நாற்பத்தேழுலேருந்து எட்நூற்றி எழுபது வரைக்கும் ஆட்சி செய்திருக்கிறாரு. அதாவது வந்து இந்த இடம் ஃபுல்லாக வந்து செழுமையாக வந்து அந்த காலத்துலேயும் இருக்குது. அதாவது வந்து தெல்லிய ஆறு ஓடுற பகுதி இதுக்கு பேர். தெல்லிய ஆறு ஓடுறதுனால தெள்ளாறு அப்படின்னு வந்து அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அது மாதிரி வந்து திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்கெல்லாம் கூட வந்து இந்த இடத்துல வந்து பாடல் பாடியிருக்கிறாங்க. அதாவது வந்து பாண்டிய மன்னனை வந்து போரிட்டு வெற்றி கொண்டதுனால வந்து தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் அப்படின்னு நந்தி கலம்பத்தில் வந்து ஒரு பாடல் வரியே வந்து வரும். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். தமிழில் வந்த முதல் கலம்பக நூலாக வந்து இந்த நந்தி கலம்பகம் வந்து விளங்குது. இது வந்து மூன்றாம் நந்திவர்மனை பற்றிய கதையை தான் வந்து முழுசாக வந்து இதில் வந்து சொல்கிறாங்க. அதாவது வந்து நந்திவர்மனுடைய தந்தைக்கு வந்து இரண்டு மனைவிகள். இதில் வந்து முதல் தாரத்துக்கு பிறந்தவர் தான் இந்த மூன்றாம் நந்திவர்மன். இரண்டாவது தாரத்துக்கு வந்து நான்கு பிள்ளைகள் வந்து பிறக்கிறாங்க. இதில் ஒவ்வொரு பிள்ளைக்கும் வந்து ஒரு ஒரு திறமைகளை வந்து தனித்தனியாக வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இந்த நேரத்தில் வந்து நந்திவர்மனுடைய தந்தையார் வந்து இறக்குறாரு. அப்போ வந்து நந்திவர் மூன்றாம் நந்திவர்மன் வந்து முடிசூட்டி கொள்கிறாரு. இப்போ இரண்டாம் தாரத்துக்கு பிறந்த இந்த நால்வருக்கும் வந்து கோபம் வருது.
நம்மள யாராச்சும் வந்து முடிசூடலான்ற ஒரு எண்ணம் வருது. அதில் வந்து ஒருவர் வந்து மந்திரத்தில் வந்து சிறந்தவராக விளங்குறாரு, ஒருத்தவர் தந்திரத்தில் சிறந்தவராக விளங்குறாரு, ஒருத்தர் வந்து போர் வித்தைகளில் வந்து கை தேர்ந்தவராக விளங்குறாரு, இன்னொருத்தர் வந்து தமிழ் நூல்கள் முழுவதையும் கற்று தமிழ் நூல்களில் சிறந்த ஒருவராக வந்து விளங்குறாருன்னு வச்சுங்களேன். இந்த மூணு பேரும் வந்து மன்னனை எதிர்த்து போரிட்டு தோல்வியை தழுவக்கூடிய ஆட்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் தந்திரத்தால் அது தமிழில் வந்து ஒரு கோலோங்கி இருக்கிறவர் வந்து இந்த மன்னனை வீழ்த்துறதுக்கு முடிவு எடுத்து அதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறார். தமிழை வந்து நல்லா படிக்க ஆரம்பிக்கிறார். அதில் வந்து குறிப்பாக சொல்லணுன்னாக்கா சில எழுத்துக்கள் வந்து நச்செழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அந்த மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இது மாதிரியான எழுத்துக்கள் எல்லாத்தையும் சேர்த்து பாடல்கள் எழுத ஆரம்பிக்கிறார். தொடர்ச்சியாக வந்து நூறு பாடல்கள் வந்து இந்த மூன்றாம் நந்திவர்மனை பற்றி எழுத ஆரம்பிக்கிறார். இதில் ஒரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்னென்னாக்கா வந்து ஒரு ஒரு பாடலும் வந்து மன்னரை புகழற மாதிரியும் இருக்கும், ஆனால் மன்னரை வந்து இகழற தாக்குற மாதிரியும் இருக்கும். இதில் க கடைசி பாடல் கேட்கும்போது வந்து மன்னர் வந்து இறந்து போகிற மாதிரி இவர் வந்து எழுதியிருக்கிறார். இப்படி எழுதும்போதே வந்து முடிக்கும்போது இவருடைய மனம் வந்து மாறிடுது. அதாவது அந்த நூறு பாடல் கேட்டாக்கா வந்து இறந்து போகணுன்ற அந்த ஒரு எண்ணத்தில் வந்து எழுதப்பட போது அது வந்து மனம் வந்து இடையிலே வந்து மாறிடுறாரு. மாறிட்டு அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டு இவர் வந்து ஒரு சாதுவாக வந்து கையேந்தி பிழைக்கிற ஒரு தொழில் செய்ய ஆரம்பிக்கிறார். இப்படி ஒவ்வொரு வீட்லேயும் தன்னுடைய கையேந்தி பிச்சை ஏந்தி பிழைச்சிட்டு இருக்கும்போது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து தான் எழுதின இந்த பாடலை வந்து பாடிக்கிட்டே போவார். அப்படி பாடிக்கிட்டு போகிற சமயத்தில் வந்து ஒரு வீட்டில் இருக்கிற பெண் வந்து இந்த பாடலை கேட்டு அவங்க வந்து ஒரு பாடல் அதில் ஒரு பாடலில் வந்து ஈர்க்கப்படுறாங்க. ஈர்க்கப்பட்டு அவங்க வந்து முணுமுணுக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த பாடலை. அப்படி ஒரு முறை இந்த அம்மா பாடிட்டு இருக்கிறத வந்து மன்னர் வந்து நேரடியாக கேட்டுடுறாரு. கேட்டுட்டு அந்த பாட்டில் வந்து மன்னரும் வந்து மூழ்கி போகிறாரு. மீதி பாடல்களையும் பாட சொல்லி கேட்கும்போது இது இவ்வளோ தான் எனக்கு தெரியும், இது வந்து ஒருத்தர் பாடினார், அவர் வந்து கையேந்தி தர்மம் ஏந்தி வரவர் அப்படின்னு வந்து அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போ வந்து பிறகு அவரை வந்து வந்தாங்கன்னாக்கா வந்து என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு மன்னர் போகிறாப்புல. சில நாள் கழித்து அவரும் வந்து வராரு. மறுபடியும் வரும்போது வந்து மன்னர்கிட்ட வந்து அவர் வந்து அழைத்து வராப்புல. மன்னர் வந்து அவர் பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டாரு, இவர் வந்து நமது சகோதரர், நம்ம தம்பின்றதை வந்து மன்னர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. அப்போ மன்னர் வந்து மீதி பாடல்களை வந்து பாட சொல்லி கேட்குறாப்புல. ஆனால் வந்து அவர் வந்து பாட தயங்குறாரு. ஏன்னா வந்து இந்த மீதி பாடல் நூறு பாடல் கேட்கும்போது வந்து மன்னர் வந்து இறக்குற மாதிரி வந்து அந்த பாடல்கள் வந்து முடியும்னு வச்சிங்களேன். இந்த பாடலை வந்து எழுதும்போது வந்து இவர் வந்து ஆட்சி அமைக்கணும், இவர் வந்து ஒரு ராஜாவாக உருவெடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து இவர் வந்து ஆரம்பித்தவர். முடியும் போது வந்து இவரோட மனசை வந்து தமிழ் வந்து மாற்றிடுது. ஏன்னா தெள்ளாருடைய வெற்றியவே வந்து இவர் வந்து பதினாறு பாடல்களாக வந்து எழுதியிருக்கிறாரு. அந்த காலத்தில் வந்து நந்திவர்மன் வந்து கடல் வணிகத்தில் வந்து சிறந்தவனாக வந்து விளங்கியிருக்கிறாப்புல. அதாவது வந்து மாமல்லபுரமும் மயிலாப்புரமும் ரெண்டு இடத்துலையும் வந்து கடல் துறைமுகம் வந்து வச்சு வணிகம் செய்திருக்காங்க. இவ்வளவு பெருமைக்கும் சொந்தக்காரர் தான் வந்து இந்த பல்லவ மன்னர் நந்திவர்மன். இவர் வந்து அந்த பாடலை வந்து முழுமையாக கேட்கணும்னு வந்து விருப்பப்பட்டு அவர் அவர்கிட்ட கேட்குறாப்புல. அப்போ வந்த அந்த புலவர் வந்து சொல்கிறாப்புல, இது வந்து பாடல் வந்து கேட்குறதுக்குன்றது வந்து ஒரு தன்மை இருக்குது. அப்படி கேட்டாக்கா கடைசி பாடல் கேட்கும்போது நீங்கள் வந்து இறந்து போயிடுவீங்க. அதாவது வந்து ஒரு ஒரு பாடலும் வந்து கேட்கறதுக்கு முன்னாடி வந்து பச்சை ஓலை வச்சு அது மேலே வந்து அமர்ந்து தான் கேட்கணும். நீங்கள் பாட்டு மொதல் பாட்டு கேட்டுட்டு அடுத்த இடத்துக்கு நீங்கள் நகரும்போது வந்து அந்த ஓலை வந்து தன்னாலேயே வந்து எரிஞ்சிடும். இப்படியே வந்து நீங்கள் வந்து தொண்ணூற்றி ஒம்பது ஓலையும் அமர்ந்து கே கே கேட்டுட்டு போகணும். நூறாவது ஓலையில் மட்டும்தான் போயிட்டு நீங்கள் வந்து படுத்துக்கிட்டு தான் இந்த பாட்டை கேட்கணும். நீங்கள் படுத்த பிறகு வந்து உங்கள் மேலே வந்து விறகுகள் வந்து அடுக்கப்படும். நூறாவது பாட்டு கேட்டு முடிக்கிற சமயத்தில் அந்த விறகுகள் வந்து தன்னாலேயே வந்து எரிஞ்சு நீங்கள் வந்து இறக்க நேரிடும். அதனால் வந்து இந்த பாடல் வந்து வேண்டான்ட்டு சொல்லிவிட்டு புலவர் சொல்கிறாப்புல. அதை கேட்டு மன்னர் வந்து சொல்கிறாப்புல, தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தினால் வந்து இந்த பாட்டை நான் அவசியமாக கேட்டு தான் ஆகணும், எனக்காக வந்து இந்த ஏற்பாடை நீங்கள் செய்யுங்கன்ட்டு வந்து மன்னர் வந்து ரொம்ப வேண்டி விரும்பி கேட்குறாரு. மன்னரின் வேண்டுகோளுக்கு இணங்க அது மாதிரி வந்து நூறு இது இடம் வந்து தயார் பண்ணப்படுது. கடைசி பாடலுக்கு வந்து மன்னர் வந்து படுத்துக்கிட்டு கேட்கும்போது வந்து மன்னர் வந்து இறந்து போகிறாரு. மூன்றாம் நந்திவர்மன் என்ற அந்த ஒரு மகத்தான தமிழ் பல்லவ மன்னனால் தான் நமக்கு வந்து நந்திக்கலம்பகம் என்ற ஒரு அற்புத நூல் வந்து கிடச்சிருக்கு. அதுக்காக தமிழர்கள் யாவரும் வந்து அவருக்கு என்றைக்குமே வந்து ஒரு நன்றி உள்ளவராக நடந்துக்கணும். அதை விட முக்கியம் வந்து தமிழுக்காக வந்து தன் உயிரை கொடுத்த பல்லவ மன்னரை நம்ம என்றைக்குமே வந்து நினச்சி மற்றவங்களுக்கும் இது தெரிகிற மாதிரி பகிர செய்யணும். நன்றி, வணக்கம்.